திருப்பதி பெருமாளுக்கு ஏன் மண் சட்டியில் நிவேதனம் செய்யப்படுகிறது தெரியுமா? முன்னொரு காலத்தில் திருப்பதியில் பீமன் என்ற குயவர் வாழ்ந்தார். தீவிர பெருமாள் பக்தரான அவர் ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் இருக்க முடிவு செய்து தன் வாழ்நாள் முழுவதும் அதை கடைபிடித்தார். ஆனால் ஏழ்மையின் காரணமாக நீண்ட நேரம் தொழிலில் மூழ்கி கிடந்தார். இதனால் கோவிலுக்கு செல்ல அவருக்கு நேரம் கிடைப்பது அரிதாக இருந்தது. அப்படியே சென்றாலும் பெருமாளே நீயே எல்லாம் என்று மட்டும் சொல்லி திரும்பி விடுவார். ஒரு நாள் பெருமாளை தன் இல்லத்திற்கே வரவழைத்தால் என்ன என்ற எண்ணம் அவருக்கு தோன்றியது. உடனே களிமண்ணால் பெருமாளின் அழகிய சிலையை உருவாக்கி அதற்கு மண்ணாலேயே பூக்களை செய்து அந்த சிலையை மனதார பூஜித்தார். அதே ஊரை ஆண்ட தொண்டைமான் மற்றொரு தீவிர பக்தராக இருந்தார். அவர் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளுக்கு தங்க பூமாலை அணிவித்து வந்தார். ஆனால் ஒரு முறை கோவிலுக்கு வந்தபோது பெருமாளின் கழுத்தில் தங்க மாலைக்கு பதிலாக மண் பூமாலை தொங்குவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பட்டர்கள் ஏதோ தவறு செய்து விட்டார்களோ என்று குழம்பிய அவருக்கு அன்றைக்கு இரவு பெருமாள் கனவில் தோன்றி குயவர் பீமனின் பக்தியை பற்றி விளக்கினார். உடனே தொண்டைமான் குயவனின் வீட்டுக்கு நேரில் சென்று அவருக்கு தேவையான பொருளுதவி செய்தார். ஆனால் பீமன் அந்த பொருளால் மயங்காமல் தன் பக்தியை மட்டுமே முன்னிறுத்தி பெருமாளுக்கு தொடர்ந்து மண் பூமாலைகளை அணிவித்து வந்தார். இறுதியில் அவரது அசைக்க முடியாத பக்திக்கு பலனாக வைகுண்டத்தை அடைந்தார். இந்த பக்தரின் பெருமையை நினைவுகூரும் வகையில் இன்றும் திருப்பதி ஏழுமலையானுக்கு மண் சட்டியில் நிவேதனம் செய்யப்படுகிறது. இந்த கதை உண்மையான பக்தி எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை நமக்கு உணர்த்துகிறது.